ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சத்தான பன் தோசை, கேரட் முட்டைக்கோஸ் வச்சு ஒரு பன் தோசை எப்படி செய்வோன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே வாங்க. முதல்ல சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க இந்த தோசை, பன் தோசை. இப்போ இதுக்கு 200 ரவை, வறுக்காத ரவை தான், வறுத்த ரவையும் போடலாம். எந்த ரவை இருக்கோ அதை உங்கள் வீட்டில் இருந்தால் போடுங்க. இப்போ 2 கரண்டி தயிர், கெட்டியான தயிர் நம்ம வீட்டில் உரம் ஊற்றுனது தான், அதையும் போடுங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சே செய்யலாம். அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இந்த ரவை முங்க அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அப்படி கிண்டி வச்சுருங்க. உப்பு போட்டு அப்படி கிண்டி மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டு. இருக்கு பற்றியில அதுக்கப்புறம் திறந்து பாருங்கள். அரை மணி நேரம் கழிச்சு நல்லா கெட்டியாயிட்டு. அதுக்கப்புறம் இதில் ஒரு 50 கோதுமை மாவு போடுங்க. கோதுமை மாவு கொஞ்சம் ஆப்பச்சோடா, மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், உங்களுக்கு உரைப்பு தகுந்தபடி போட்டுக்கிடுங்க. பெருங்காயத்தூள். அதுக்கப்புறம் சோம்பு வந்து இடி உரலில் வச்சு இடித்து போடுங்க. அல்லது அம்மியில் வச்சு நச்சு போடுங்க. முழு சோம்பு போடக்கூடாது, கொஞ்சம் உடச்சி போட்டால் தான் அந்த வாசம் நல்லாயிருக்கும். அப்புறம் சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கேரட், முட்டைக்கோஸ், வெங்காயம் அதை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கிடுங்க. வதக்கி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்துக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு அந்த மாவில் அரைச்சி வச்சுருந்த கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுங்க. காய்க்கு கொஞ்சம் உப்பு, மாவில் உப்பு போட்டிருக்கேன், காய்க்கு கொஞ்சம் உப்பு பிடிக்கணும் பார்த்தியெல்லாம், அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு அந்த மாவில் தூக்கி போட்டுருங்க. அது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் மல்லி இலை, கருவேப்பிலை இலையை அப்படி சின்னதாக பிச்சு பிச்சு போடுங்க. அப்போ தான் வாசமாக இருக்கும். போட்டுட்டு ஒரு சின்ன கரண்டிக்கு எண்ணெயை ஊற்றி, அந்த குழி சட்டி வந்து கொஞ்சம் குழியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லைன்னா தோசைக்கல்லில் ஊற்றுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். முருவலாக சுட்டு சாப்பிட்டா அவ்வளோ டக்கராக இருக்கும். சும்மாவே சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சுருவோம். அதை மூடி வச்சு இதுக்கு தொட்டுக்க வந்து முட்டைக்கோஸ் சட்னியை பார்த்துக்கிடுங்க. இது ஃபுல்லாக தேங்காய் சட்னி மாதிரி இருக்குல்ல, தேங்காய் கொஞ்சம் தான் போட்டேன், முட்டைக்கோஸ் அதை வதக்கி இப்படி சட்னி செஞ்சால் அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இட்லி பொடி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பன் தோசை லீவ் டைமில் குழந்தைகளுக்கு இப்படி செய்து கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த முட்டைக்கோஸ் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப டக்கராக இருந்து செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.